என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஏன்னா அவங்களுடைய வழி தெரியும். அவங்க எந்த மாநிலத்துலலாம் வந்து இணையா சேர்றாங்களோ ஒரு கட்சியோட பெரிய ஆளுமையுள்ள கட்சியோட சேருவாங்க. அந்த கட்சியை ஒன்றும் இல்லாமல் ரெண்டா உடைப்பாங்க, கடைசியாக கட்சியை இல்லாமல் பண்ணுவாங்க. வரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒன்றும் இல்லாம நிர்மூலமா ஆக போகுதுன்றதை என் கண்ணெதிரில் இப்பயே தெரிய ஆரம்பிக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து திமுக ஆட்சி வந்து இருக்குமா? ஏன்னா மக்கள் மேல மக்கள் அவ்வளவு தூரத்துக்கு கோபத்துல இருக்காங்கன்னு சொல்றாங்க.
யாருங்க மக்கள்லாம்? யாரு? நம்ம தானே. இப்ப நீங்கள் நானும் கோபமா இருக்கோமா? தன்னை பாதுகாத்துக்க வேண்டும், தன் கட்சியை பாதுகாக்க வேண்டும், ரெட்டலை சின்னத்தை பாதுகாக்க வேண்டும், இது பலவித நிர்பந்தங்கள் இருக்கிறதுனால bjp சொல்வதற்கெல்லாம் தலையாட்டிட்டு இருக்கிறாங்க. இப்ப முதல் ஓட்டு போடுற பிள்ளைங்க கிட்ட கேட்டா கூட அதிமுகன்ற கட்சி இன்னும் இருக்கா, அதுக்கு யார் தலைவர், இப்ப நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்களேன்ற அளவுக்கு பிள்ளைங்க கிட்ட போய் சேர்ந்தாச்சு அந்த கட்சியினுடைய நிலைமை.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை போராட்ட வீரர், காமராஜர் அவர்களினுடைய நிழலாக பயணித்தவர், நாம் அனைவரும் பெரிதும் நேசிக்கக்கூடிய திரு கக்கன் அவர்களுடைய தலைமுறையின் வழிவந்த திருமதி imayakakkan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக amit shah அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இது அதிமுக தரப்புல ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்குது. அதிமுக கூட்டணி தான் அமையும் அப்படின்னு அதிமுக காரங்க ஒரு பக்கம் சொல்றாங்க, இன்னொரு பக்கம் பாஜக இருக்கிறவங்க இது பாஜக கூட்டணின்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க இது?
அவங்களுக்குள்ள அந்த நேச உறவு எவ்வளோ மோசமாக இருக்குன்றது தெரியுது. அதாவது ஒரு கூட்டணின்னா வந்து எப்படி இருக்கணும்னா எங்கள் இந்தியா கூட்டணி மாதிரி இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் கூட்டணி கட்சியில் முதல்ல மதிக்கணும், கொள்கைகள் ஒன்றா இருக்கணும், நாட்டின் நலனுக்காக சேர்ந்த கூட்டணியாக இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது. தமிழகத்தில் தாமரை மலராதான்ற ஒரு எண்ணத்தோடு அவங்க உள்ளே வராங்க. உள்ளே வரும்போது ரெண்டாயிரத்தி பத்தொ அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருக்கட்டும், மக்களவை சட்டமன்றம் எந்த தே தேர்தலையும் பார்த்தாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு தமிழக மக்கள்கிட்ட இல்லை. காரணம், பெரியார் பிறந்த மண், அம்பேத்கருடைய கல்வியை வந்து முழுக்க முழுக்க தமிழகத்தில் உள்வாங்கி இருக்கிறாங்க. ஆகையால் படித்தவர்கள் இருக்கிறதுனால இந்துத்துவான்ற கொள்கையை மிகவும் எதிர்க்கிறாங்க. அதாவது இந்தியர்கள் நம்ம எல்லாரும் ஒற்றுமை, அந்த ஒற்றுமையான கருத்து நம்ம கிட்ட இருக்கு. ஆனா அந்த இந்துத்துவான்ற அந்த bjp கொள்கையை வந்து கண்டிப்பா தமிழகத்துல மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. அதனாலதான் அந்த கட்சியினுடைய அந்த கூட்டணியே வந்து நாங்க வந்து ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணியா பாக்குறோம். முழுக்க முழுக்க அவர்கள் வந்து தமிழக மக்களுக்கு நலன் சார்க்கும் கூட்டணியாக இல்லை. ஆகியாலதான் அவங்களுக்குள்ளேயே முரண்பாடான கருத்துக்கள் பல இருக்கு. போன வாரம் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நாங்க கண்டிப்பாக bjp யோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று சொல்லிட்டு இருந்தவங்க எடப்பாடி அவர்கள் வந்து டெல்லிக்கு செல்லும் போது நான் அதற்கு செல்ல வேற யாரையோ பார்க்க போறேன்னு சொல்லி மூன்று காரை மாறி மாறி போய் அங்க அமித்ஷாவை பார்த்துட்டு மோடியை பார்த்துட்டு வராரு. அங்கிருந்து இங்க வந்தோன்னா அவங்க தான் கூட்டணியை நிர்ணயிக்கிறாங்க. ஆகையால முழுக்க முழுக்க இது வந்து சந்தர்ப்பவாத கூட்டணி.
ஆனா இந்த கூட்டணியில வந்து அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, ஐம்பது எம்எல்ஏ சீட்டு எங்களுக்கு ஒதுக்கி தரணும் அப்படின்னு ஒரு ஆர்டராவே போட்டிருக்கிறாரு.
ம்
edappadi palanisamy அவர்களே மறுப்பு சொல்ல முடியாம திணறிட்டு இருக்காரு அப்படின்னு கட்சி தரப்புல ஒரு பரவலான கருத்து போய்கிட்டு இருக்குது.
ஆமாங்க, அதாவது கட்சி மட்டும் இல்லை, தமிழக மக்களே இதை சிரிப்பாங்க. ஏன்னா ஐம்பது வாங்கிட்டு நான் நூறு கூட வாங்கட்டும் வேணான்னு சொல்ல, கடைசியில வெற்றியா தோல்வியான்னு பார்க்கும்போது bjp இங்கே ஒண்ணுமே வரப்போறதில்ல. அதனால அவங்க ஐம்பது சீட்டு கேட்டாலும் எங்களுக்கு ஒன்றும் கவலை கிடையாது, அவங்க நூறு சீட்டு கேட்டாலும் எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடியார் வந்து இவங்க ஐம்பது சீட்டு கேட்குறாங்கன்றத உடனே மறுத்தும் பேசலை, எதிர்த்தும் பேசலை, ஆமோதித்தும் பேசலை. அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது, அவர் அந்த கூட்டணியின் தலைமையாக எங்களுக்கு தெரியல. அவர் bjp யோட கூட்ட கட்சியில போய் இவர் இணைந்திருக்கிற மாதிரி தான் நாங்கள் அதை பார்க்குறோம்.
ஆனா இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவினுடைய மூத்த தலைவர்கள் ரொம்ப ஒரு குழப்பமாகவும் அதே சமயம் அவங்க edappadi palanisamy அவர்கள் மேலே ஒரு அதிருப்தியில இருக்கிறதாகவும் சொல்றாங்களே,
கண்டிப்பா என்னை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் வந்து எம்ஜிஆர் தொட்டு ஜெயலலிதா தொட்டு மக்களோட மக்களாக ஒரு விதத்துல அவங்க ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்துல தமிழகத்தை தான் சொன்னேன், இந்தியாவில் அதுவும் தமிழகம் வந்து ஒரு தனி சிறப்பு வாய்ந்த மா மாநிலம். இந்த மாநிலம் இந்த மாநிலத்துல வந்து பல விஷயங்கள் வந்து இங்க வந்து மக்களோட புரிதலோட கொண்டு போவாங்க. ஆகையால நான் என்ன சொல்றேன், bjp யோட கூட்டணின்றத தமிழக மக்கள் மட்டும் இல்லை, அதிமுகவில் இருந்த முன்னாள் அமைச்சர்களா இருக்கட்டும், முன்னாள் தலைவர்களா இருக்கட்டும், அவர்களுக்குள்ளேயே உடன்பாடு கிடையாது. ஆகையால தான் அவங்க யாராலையுமே இதை வந்து ஏத்துக்க முடியல. இந்த கூட்டணியை வந்து ஏத்துக்க முடியாததுனால ஆர் வி உதயகுமாரா இருக்கட்டும், திரு ஜ நம்ம யாரு ஜெயக்குமார் அண்ணனா இருக்கட்டும், எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா அது என்ன சொல்றது, தனி ஒரு ஆளுமையோட இருக்கிற எங்களை வந்து இப்படி பண்ணிட்டீங்களேன்ற ஒரு வெறுப்போட ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச முடியாம ஒரு சங்கடத்துல இருக்கிறதா நான் அந்த கட்சியை வெளியிலேருந்து பாக்குறோம். நாங்க வந்து அப்படிதான் பாக்குறோம். அவங்களுடைய கூட்டணி வந்து ஒரு சங்கடத்தின் ஏற்படத்துல இன்னொருத்தரோட நிர்பந்தத்துல அந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு.
யாருடைய நிர்பந்தத்துல அமைஞ்சிருக்கு நினைக்கிறீங்க?
முழுக்க முழுக்க இது என்ன கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதற்குன்ற மாதிரி இது என்ன காரணம்? முழுக்க முழுக்க டெல்லியினுடைய அவங்களுடைய ராஜ்யம் தானே. நீங்க மகாராஷ்டிரா எடுத்துக்கோங்க, அங்க வந்து சிவசேனா கட்சியை பார்த்தீங்கன்னா நல்லா இருந்த கட்சியை வந்து உடைச்சாங்க, கூட்டணின்னு சொல்லி உடைச்சாங்க. அடுத்து என்ன பண்ணாங்க, சிவசேனா ஆண்ட இவருக்கு வந்து ஷிண்டேக்கு வந்து சிஎம் சீட்டுன்னு சொல்லி கொண்டு போனாங்க. கொஞ்ச நாள் கொடுத்தாங்க. மீண்டும் அந்த கட்சி அங்கே ஆட்சி இது பண்ணிட்டு மறுபடியும் அங்கே எலெக்ஷன் வைக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது, அவங்க கேட்ட அந்த எம்எல்ஏ சீட்டை அதுக்கப்புறம் கம்மியாக கொடுத்து அவங்கள ஜெயிக்கவும் வச்சு அதே நேரத்தில் சிஎம் கேண்டிடேட்டே மாத்துறாங்க. ஏன்னா அவங்களுடைய வழி தெரியும், அவங்க எந்த மாநிலத்துலலாம் வந்து இணையாக சேர்றாங்களோ ஒரு கட்சியோட பெரிய ஆளுமையுள்ள கட்சியோட சேருவாங்க, அந்த கட்சியை ஒன்றும் இல்லாமல் ரெண்டா உடைப்பாங்க, கடைசியாக கட்சியை எல்லாம் பண்ணுவாங்க. இது வந்து டி ஏடிஎம்கேல இருக்க மக்களுக்கும் தெரியுது, அங்கே இருக்க அமைச்சர்களுக்கும் தெரியுது. அதனால தான் இவங்க அந்த bjp யை பார்த்தே பயப்படுறாங்க. ஆனாலும் வேற வழி இல்லை. ஏன்னா ஆல்ரெடி admk வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலாக பிரிஞ்சு உட்காந்துருக்காங்க. இந்த நாலு பேரையும் ஒற்றுமைப்படுத்துறதுக்கு அங்கே ஆள் இல்லை. ஆகியால ஒரு தனித்துவமான தலைமையை ஏற்று நடக்கக்கூடிய ஒரு கட்சியா அந்த அதிமுக இன்னைக்கு இல்லாம இருக்கிறதுனால தான் அந்த கட்சியை வந்து டெல்லியிலேருந்து வரக்கூடிய amit shah போன்றவர்களால ஆட்டி வைக்கும் பாவைகளாக அவங்க இருக்கிறாங்க. அவங்க
amit shah சொல்றாரு என்னன்னா, டெல்லியில நாங்க இடத்த புடிச்சிட்டோம், அங்க இடத்த புடிச்சிட்டோம், இதே மாதிரி நாங்க வங்கத்திலயும் இடம் பிடிப்போம், அதே சமயம் தமிழ்நாட்டையும் நாங்க இடம் பிடிப்போம்னு சொல்றாங்களே.
ஆமாங்க, அதான் சொல்றேன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் பிரித்தாளும் சூழ்ச்சி hindutva கொள்கையை கொண்டு வராங்க. இன்னிய வரைக்கும் நான் சொல்றேன், தமிழ்நாட்டில் நம்ம வேற எங்க எந்த மாநிலம் எடுத்துக்கலாம், நம்ம இருக்க தமிழ்நாட்டில் எடுத்துக்கோங்க, நமக்குள்ள இன்னிய வரைக்கும் ஒரு இஸ் ஒரு இஸ்லாமியருக்குள்ளோ ஒரு கிறிஸ்துவருக்குள்ளோ நம்ம வேறுபாடை பார்த்துருக்கோமா? எந்த மதத்தையும் நம்ம வேறுபாடாக பார்த்ததில்ல. ஒரு முஸ்லீம் வீட்டு பிள்ளைய நம்ம நம்ம வீட்டு பிள்ளையா தான் பார்ப்போம், ஒரு கிறிஸ்துவ வீட்டு பிள்ளைய நம்ம வீட்டு பிள்ளையா தான் பார்ப்போம். ஆனால் இங்கே வந்து இப்போ பாருங்க, ஜூன் இருபத்தி ரெண்டு முருகர் மாநாடுன்னு நடத்துறாங்க. ஊருக்கு ஏற்ற மாதிரி அங்கே போனால் ஜெகநாதர் சாமி எடுக்கிறாங்க, அங்கே போனால் ராமர் கோயில் எடுக்கிறாங்க. ஸோ எந்த மாநிலத்தில் எதை எடுத்தா மக்கள்கிட்ட கொண்டு போகலாம்னு நினச்சி அவங்க எடுக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்கள் மிக தெளிவாக இருக்கிற மக்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மதத்தை மதத்தையும் அதுவும் இந்துத்துவ தீவிர இந்துத்துவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தமிழக மக்கள் இங்கே இல்லை. ஏன்னா படித்த மக்கள் இருக்கிற மாநிலம் தமிழக மக்கள். அதே நேரத்தில் இன்னைக்கு திமுக ஆட்சி ஆட்சியில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் நம்ம கண்கூடா பார்க்குறோம். ஆகையால என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய அந்த பொருந்தா கூட்டணி வந்து வரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒன்றும் இல்லாம நிர்மூலமா ஆக போகுதுன்றதை எங்க கண்ணெதிரில் இப்பயே தெரிய ஆரம்பிக்குது.
ஆனா அதிமுக இருக்கிறவங்களும் சரி, bjp இருக்கிறவங்களும் சரி கான்பிடண்டா சொல்றாங்க, திமுகவை நாங்க வீட்டுக்கு அனுப்ப போறோம், திமுக அரசு மேல மக்களுக்கு கோவம் இருக்குது, பல்வேறு சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஆர் பி உதயகுமார் போன்றவர்கள்லாம் சொல்றாங்களே.
ஏங்க, அதாவது திமுக ஆட்சியில ஊழல் இருக்குது, நீங்க சொல்ற மாதிரி சட்டம் ஒழுங்கு இருக்கு, இதெல்லாம் வந்து அது ஒன்று ரெண்டு நடக்கிறது இல்லைன்னு சொல்ல, அதே நேரத்துல அவங்க வந்து சட்டம் ஒழுங்கை மிக கடுமையாக அப்ப நடந்த அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த விஷயத்தை எடுத்து பார்த்துங்க, நூத்தி ஐம்பத்தி நாலு நாள்ல தீர்ப்பு வழங்குறாங்க.
இப்போ
இது வந்து பெண்கள், இங்க இருக்க பெண்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வருது, ஆஹா நம்மளை வந்து இந்த அரசாங்கம் வந்து பாதுகாப்பா பாத்துக்கிறாங்க. ஏன்னா இதே பொள்ளாச்சி விஷயத்துல ஆறாண்டு காலத்துக்கு அப்புறமா தான் அங்க அந்த ஜட்ஜ்மெண்ட்டே வருது. அதே இந்த செய்தி வந்து அவ்வளோ சீக்கிரம் வருது. அதுவும் மூன்று பெண் நீதிபதிகளை வச்சு அது அடுத்தடுத்தடுத்து கொண்டு வந்து அந்த தீர்ப்பை கொடுத்துட்றாங்க. அதை பார்க்கும் போது நமக்கு பாதுகாப்பான ஆட்சி நடக்கிறாங்க. இதை பேசுறவங்க அதிமுகல முழுக்க முழுக்க என்ன சொல்றது, தீர்ப்பு வழங்கப்பட்ட குற்றவாளிகள் இருக்கிற கட்சி. அம்மா ஜே ஜேவா இருக்கட்டும், சசிகலாவாக இருக்கட்டும், அந்த கட்சியில பல பேர் அதாவது சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்டவர்கள். அவங்க வந்து எங்களை பத்தி பேசுறதுன்னா இதெல்லாம் வந்து அரசியல் சாயம் பூசி இன்னும் எதிரில் இருக்க மக்கள் வந்து எதை கேட்டாலும் நம்பிடுவாங்கன்ற நம்பிக்கையில பேசுறது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிக தெளிவாக என்னை பொறுத்த வரைக்கும் அந்த புது கட்சிகள் வரவு கூட இந்தியா கூட்டணிக்கு எந்தவித சலசலப்பும் ஏற்படுத்தாது. ஏன்னா மக்கள் எல்லாம் நேற்றை விட இன்று ஒரு படி முன்னுக்கு வந்திருக்கிறாங்க, வாழ்வாதாரம் அவங்களுக்கு முன்னுக்கு போயிருக்கு. ஆகையால இந்த கூட்டணி மிக சிறப்பாக போன வாட்டியோட இந்த வாட்டி இன்னும் அதிக இடத்தை எடுத்து சட்டமன்றத்தில் நுழைவாங்கன்ற நம்பிக்கையோடு நாங்கெல்லாம் இருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து திமுக ஆட்சி வந்து இருக்குமா? ஏன்னா மக்கள் மேல மக்கள் அவ்வளவு தூரத்துக்கு கோபத்துல இருக்காங்கன்னு சொல்றாங்க.
யாருங்க மக்கள்லாம் யாரு? நம்ம தானே. இப்ப நீங்கள் நானும் கோவமா இருக்கோமா? இல்லையே. திமுக இப்ப ஒண்ணும் இல்லை, பேருந்து எடுத்துக்கோங்க. பேருந்துல வந்து பெண்களுக்கு இலவச பேருந்துன்னு சொன்னதுனால ஒரு தனிநபர், ஒரு பெண்ணோட தனிநபர் வருமானம் மாதத்துக்கு எட்நூத்தி நாற்பது ரூபா சேமிக்கப்படுது. அது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒரு வீட்டு வேலை செய்யற பிள்ளையா இருக்கட்டும், இல்லை ஒரு சாதாரண கம்பெனிக்கு போயிட்டு வர பிள்ளையா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் பஸ் இலவசம்ன்றது ஒரு சாதாரண விஷயம். அதே நேரத்துல அந்த எட்நூத்தி நாற்பத்தி நாலு ரூபா ஒரு பெண்ணுக்கு ஒரு மிகப்பெரிய சேமிப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே நேரத்துல தமிழக அரசுக்கு வந்து ஒரு ஆண்டு வருமானம் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு லட்சம் வந்து இழப்புல போனாலும் பெண்களுக்கு வந்து நம்ம நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு தமிழக முதல்வர் கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி ஊக்கத்தொகை, அந்த ஊக்கத்தொகை எத்தனை பெண்களுக்கு வந்து வரப்பிரசாதமா இருக்கு. இது எல்லாத்த விட முத்தாய்ப்பா நாங்க எங்க காங்கிரஸ் கொண்டு வந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் தமிழகத்துல அது தொடர்ந்து நடக்கணும்னு சொல்லி திரு ஸ்டாலின் ஐயா அவர்களை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு சம்பளம் தராம ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி இன்னும் மத்தியில இருக்க அந்த ஆட்சி வந்து நமக்கு பணம் தராம நிறுத்தி வச்சிருக்காங்க. அவங்க சம்பளத்தை பிடிச்சி வச்சிருக்காங்க. ஆகையால மக்களுக்கான ஆட்சியாக இந்த திமுக ஆட்சி நடந்துட்டு இருக்குன்றதுக்கு தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு மக்களும் சாட்சியாக இருக்கிறாங்க. ஆகையால அதிமுகவா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், நேற்று வந்த கட்சிகளா இருக்கட்டும், அவர்கள் பாணியில் அவர்கள் சொல்லிட்டு இருந்தாலும் நிதர்சன உண்மைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த நிதர்சன உண்மையை பார்க்கும்போது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய பலசாலியோட மிகப்பெரிய என்ன சொல் முரட்டு பலத்தோட அங்க சட்டமன்றத்தில் அமருவார்கள் என்பது என்னுடைய கணிப்புன்னே சொல்லலாம்.
அதிமுகவினுடைய வேட்புமனுவை பரிசீலிக்க கூடாது அப்படின்னு சொல்லி திண்டுக்கலை சேர்ந்த ஒருத்தர் வந்து தேர்தல் கமிஷனுக்கே வந்து நேரடியாக புகார் பண்ணியிருக்கிறாரு.
ம் அதுதான் அந்த உட்கட்சியில இருக்க பூசல்.
அதை எப்படி பாக்குறீங்க?
அதை தானே bjp கையில எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது கட்சின்னா ஒரு தலைமை இருக்கணுங்க. ஒரு தலைமையில, அதாவது எப்பவுமே எங்க அப்பாலாம் சொல்லுவாங்க, வீட்டுக்கு ஒருத்தர் தான் தலைவராக இருக்கணும், அப்பதான் அந்த வீடு வந்து சரியா இருக்கணும். அதே மாதிரிதான் கட்சிக்கு ஒரு தலைமை இருக்கணும். தலைமையின் கீழ் இருக்க தளபதிகளா இருக்கட்டும், தலைமையின் கீழ் இருக்கிற அமைச்சரவையா இருக்கட்டும், அது சரியாக இருந்தால் தான் ஒரு நாட்டை சீர்படுத்த முடியும். அதே மாதிரிதான் ஒரு கட்சிக்கும். அந்த கட்சியை பொறுத்துக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கு அப்புறமா ஜெயலலிதா அம்மாவுக்கு அப்புறமா அந்த கட்சி உடைந்து விட்டது. ஓபிஎஸ் eps என்று இரண்டா பிரிஞ்சது. இப்ப சசிகலா ஒரு பக்கம் இருக்காங்க, தினகரன் ஐயா ஒரு பக்கம் இருக்கு. நாலு பேர் நாலு விதமா இருக்கிறதுனால அந்த கட்சியோட நிர்வாகிகள் அவங்கவுங்க பலத்துக்கு ஏத்த மாதிரி இதை வந்து எல்லாரும் எண்ணி என்ன சிரிக்கிற மாதிரி பண்ணிட்டு போறாங்க.
ஆனா கூட்டணியில எல்லாருமே ஒன்னா தானே இருக்கிறாங்க.
கூட்டணியில் இருதானே ஆகும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் தெரிய போகுது, நமக்கு என்ன மாதிரி வரப்போகுதுன்றதை பார்க்க தானே போறோம். கூட்டணி அதாவது காலத்தின் கட்டாயம் இன்னைக்கு அவங்க தன்னை பாதுகாத்துக்க வேண்டும், தன் கட்சியை பாதுகாக்க வேணும், ரெட்டலை சின்னத்தை பாதுகாக்க வேண்டும், இது பலவித நிர்பந்தங்கள் இருக்கிறதுனால bjp சொல்வதற்கெல்லாம் தலையாட்டிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே ஆகலை. தவிடுபடியா போகும்போது கண்டிப்பா எப்படி இப்ப பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு அப்புறமா அவங்க ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, நாங்கள் bjp யோட சேரவே மாட்டோம் என்று ஆணித்தரமா சொன்னவர்கள் வேற வழியே இல்லாம ஆமா நாங்க இன்னைக்கு கூட்டணியில இருக்கோன்றாங்க. சட்டமன்ற எலெக்ஷன் முடிஞ்சோடனே ஐயோ எங்களுக்கு bjp னா எங்களுக்கு யாருன்னே தெரியாதுன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க. அது
மூத்த தலைவர்கள் வந்து இது மேல பெரிய அதிருப்தி இருக்கிறாங்கன்றப்ப அவங்க கூட்டணியை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கூட்டணி உடைக்க யாரோட இல்லை, அவங்கள பொறுத்தவரைக்கும் யாருமே ஒரு கட்டுக்கோப்பு இல்லைப்பா. ஒரு தலைமைன்னா அந்த தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதை எடுக்கணும். அதான் சொல்றேனே, போன மாசம் வரைக்கும் ஒட்டுமில்ல உறவும் இல்லை bjpயோட இன்னைக்கு ஒட்டுதலா இருக்கிறாங்க. அப்போ ஆளுக்கு ஒரு பக்கம் நம்ம என்ன சொல்ற, முன்னாள் அதிமுக ஆட்சியில் இருந்த அமைச்சர்கள் பலர் பல இடத்துல bjpயை ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணி பேசியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு அதோட இருந்ததுனால தான் எங்கள் கட்சிக்கு வந்து பலவீனமாயிருச்சு. மீண்டும் சொல்கிறேன், ஜெயக்குமார் அவர்கள் ராயபுரத்தில் அவர் சொல்லும் போது நான் தனி மன்னனாக அந்த ஊரில் இருந்தேன்னு சொன்னார். கடைசியில் அங்கே அழகாக தோற்று தான் போனார். அங்கே வந்து கூட்டணி கட்சி, எங்கள் கூட்டணி கட்சி தான் அழகாக வின் பண்ணாங்க. ஆகையால் என்ன சொல்றேன்னா, ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பு சரியில்லைன்னும் போது சரிந்து தான் போகும். இந்த கட்சியில் யார் தலைவன் யார் முடிவெடுக்கிறதுன்ற ஒரு நிர்ணயம் இல்லாமல் இருக்கிறதுனால தான் மக்களோட மக்களோட பார்வைக்கு அதிமுக என்ன சொல்றது, இப்போ இப்போ முதல் ஓட்டு போடுற பிள்ளைங்க கிட்ட கேட்டா கூட அதிமுகன்ற கட்சி இன்னும் இருக்கா, அதுக்கு யார் தலைவர், இப்ப நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்களேன்ற அளவுக்கு பிள்ளைங்க கிட்ட போய் சேர்ந்தாச்சு அந்த கட்சியினுடைய நிலைமை.
edappadi palanisami அவருடைய வீட்டுக்கு வந்து இன்னைக்கு மூன்றாவது முறையாக வெடிகுண்டு மிரட்டல் அப்படிங்கிறது விடுக்கப்பட்டிருக்குது. அது பாத்தீங்கன்னா புரளி அப்படின்னு சொல்லி இறுதியில காவல்துறை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க அவர் வீட்டுக்கு வந்து அடிக்கடி வெடிகுண்டு மிரட்டல் வர்றது?
அப்பதான் நம்ம வீடு அடிக்கடி டிவியில பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அதனால ஒரு பொருளை அவங்களே ஏற்படுத்தி விடுறாங்களா என்னன்னு தெரியல. இல்லை, என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு தீவிரவாதத்திற்கு என்றுமே தமிழகமும் சரி இந்தியாவும் சரி இடம் கொடுக்க கூடாது. அது புரளியாகவே போகட்டும், யாரா இருந்தாலும். ஒரு தீவிரவாத செயல் எங்கு ஏற்படுதுன்னு சொன்னாலும் அது தமிழக அரசு மிக வலிமையாக அதை கண்டிப்பாக கட்டுக்குள் கொண்டு வந்துடும். ஆகையால் என்னை பொறுத்த வரைக்கும் திரு எடப்பாடியார் வீட்டில் மூன்றாவது முறை வந்து வெடிகுண்டு விரட்டல்ன்றது புரளி தான். அந்த புரளியும் அவர்கள் கட்சிக்காரர்களே ஏற்படுத்திய புரளியா என்பதும் விசாரணையில தான் தெரிய வரும்.